தஞ்சாவூர் மாவட்டம், அம்மாபேட்டை ஒன்றியம், மகிமாலை, நெடுவாசல், உக்கடை ஊராட்சிகளுக்கான உங்களுடன் ஸ்டாலின் பொதுமக்கள் சிறப்பு குறைதீர்ப்பு முகாம் நடைபெற்றது. நிகழ்ச்சிக்கு பாபநாசம் சட்டமன்ற உறுப்பினர் திரு. ஜவாஹிருல்லா தலைமை வகித்தார். அம்மாபேட்டை வடக்கு ஒன்றிய செயலாளர் திரு. தியாக சுரேஷ், பாபநாசம் தாசில்தார் திரு. பழனிவேலு, வட்டார வளர்ச்சி அலுவலர்கள் திருமதி. நந்தினி, திருமதி. நவரோஜா ஆகியோர் முன்னிலை வகித்தனர். முகாமில் கும்பகோணம் சட்டமன்ற உறுப்பினர் திரு. க. அன்பழகன் அவர்கள் கலந்து கொண்டு குத்துவிளக்கு ஏற்றி நிகழ்ச்சியை தொடங்கி வைத்து நலத்திட்ட உதவிகளை வழங்கினார். இந்த முகாமில் வருவாய்த்துறை, மின்சாரத்துறை, மாற்றுத்திறனாளிகள் துறை, சமூக நலத்துறை, ஆதிதிராவிடர் நலத்துறை உட்பட 15 துறைகளை சார்ந்த கோரிக்கை மனுக்கள் பொதுமக்களிடமிருந்து பெறப்பட்டது. நிகழ்ச்சியில் முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர்கள் மற்றும் உள்ளாட்சி பிரதிநிதிகள், ஊராட்சி செயலாளர்கள், ஊரக வளர்ச்சித்துறை, வருவாய்த்துறை உட்பட பல துறை சார்ந்த அலுவலர்கள் கலந்து கொண்டனர். முகாமில் உக்கடை, நெடுவாசல், மகிமாலை உட்பட்ட பல கிராமங்களில் சேர்ந்த கிராம மக்கள் கலந்து கொண்டு பல்வேறு கோரிக்கை மனுக்களை அளித்து பயனடைந்தனர்.
கணேஷ் மாரிக்கண்ணன்.
வாங்க பாருங்கம்மா.
போதுங்க.
அடுத்ததாக ரத்னவேல். அடுத்ததாக.